Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாங்கள் பாம்பேயில் இருக்கிற அந்த குவார்ட்டர்ஸில் விநாயகர் சதுர்த்திக்காக இந்த மண்டபம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி சாயங்காலம் சாமியெல்லாம் வச்சுருவாங்க. நாளையிலேருந்து பூஜை பத்து நாளைக்கு. நான் நாலு நாள் தான் இருப்பேன். முப்பதாந்தேதி சென்னை வந்துடுவேன். பாருங்கள், மண்டபம் சூப்பராக நேற்றே வச்சுட்டாங்க. இந்த ஸ்டேஜ் மேலே தான் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் நடக்கும். நான் போன வாரம் ஒரு லக்கி கேமில் தௌசண்ட் ருபீஸ் வின் பண்ணேன். வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு லக்கினா இதுதான். எவ்வளோ பேருக்கு பணம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம்லாம் கொடுத்துருக்கேன் படிக்கிறதுக்கு. பட் அந்த ஆயிரம் ரூபாய் கிடச்ச உடனே அப்பா இவ்வளோ சந்தோஷமான்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இப்போ நம்ம குவார்ட்டர்ஸில் உள்ள கார்டனை சுற்றி பார்க்கலாம். கார் பார்க்கிங் குவார்ட்டர்ஸ் இந்த ஷெட்டுக்குள்ளே தான் எல்லோரும் ஸ்டேஜ் சேர் போட்டு உட்காந்துருப்போம். இந்த ஸ்டார்லாம் நான் ஒரு தடவை வீடியோ போட்டிருக்கேன். அப்போ அங்கே அந்த லைன்லாம் ஸ்டார்லாம் ஸ்டால் போட்டு நம்ம பொருளை விற்கலாம். நான் இட்லியும் பணியாரமும் போட்டிருந்தேன். இப்போ வாங்க கார்டனை காட்டலாம். உள்ளேயே ஒரு இண்டஸ்ட்ரியல் பேங்க் இருக்குது. செடிகள், செம்பருத்தி, லட்சக்கொட்டை லட்சக்கொட்டை மரம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி இந்த அசோகா மரம்னு சொல்லுவோம்ல, அந்த நெட்டிலிங்கம், அந்த மரம் தான் நிறையா வச்சுருப்பாங்க. குப்பை நிறையா விழாதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் அழகுக்கு வச்சுருக்க செடி. இந்த வாழையெல்லாம் நான் ரெண்டு மூணு தடவை பறிச்சுட்டேன். இன்றைக்கி கூட முறை எல்லாம் பறிச்சிருக்காங்க போல இருக்குது. நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு வாழையெல்லாம் முதலையே பறிச்சுக்கணும். உள்ள மண் ஈரமாக இருக்குது. மற்ற கார்டனை காட்டுறேன். அந்த பேங்க் இருக்கிற பில்டிங் ஃபுல்லாகவே ஜே பிளாக்கு, அசிஸ்டன்ட் மேனேஜரோட வீடு. நாலு பிளாக் இருக்குது, நூற்றி பத்து வீடு இருக்குது. நிறையா மரத்துக்கு செடிக்கு பேர் தெரியாது. இது நம்ம ஊரில் நம்ம நந்தியாவட்டன்னு சொல்லுவோம்ல, அடுக்கு அது. இது நம்ம கேன்சருக்கு சாப்பிட்ற பூ. இந்த பூ சட்டுன்னு மறந்து போச்சு. இந்த மாதிரி தான் அங்கங்கே செடிகள் இருக்கும். இப்படி தான் குவார்ட்டர்ஸ் இருக்கும் பாருங்கள். ஏழு மாடி. அது பக்கத்தில் உள்ளது பாருங்கள். ஃபார்ட்டி செவன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த பிள்ளைகள் இங்கெல்லாம் விளையாடும். சர்க்கிள் கிருக்கள் வச்சுக்கிட்டு அவங்கவுங்க சின்ன சின்ன வண்டி சைக்கிள்லாம் சாயங்காலம் வச்சு விளையாடுவாங்க. இந்த மாதிரி தான் நிறைய செடிகள். இந்த ஸ்டால்லாம் வந்து இங்கே கை கழுவு வாஷ் பேஷன். இங்கே டிசம்பர் டைமில் இங்கே வந்து ஜனவரி கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ்லாம் நடக்கும். இந்த இதுக்குள்ளே லேடிஸ்க்கு தான் வைப்பாங்க ஃபுல்லாக, குழந்தைங்களுக்கும் லேடிஸுக்கும். இந்த மாதிரி தான் குவார்ட்டர்ஸ் ஃபுல்லாக. இது நான் சும்மா நடுவில் நின்று எடுக்கிறேன். வெயில் அடிச்சதுன்னு நினச்சி கீழே வந்தேன். திரும்ப மழை லேசாக தூறல் வர ஆரம்பிச்சிட்டு இப்படி ஸ்டோன் பெஞ்சு சாயங்காலம் வந்து உட்காந்துருப்போம். எல்லாம் தமிழ்காரங்களாம் சேர்ந்து கதை பேசிகிட்டு இருப்போம். இப்படி தான் கார் பார்க்கிங் இருக்கும். எஸ் டூ இது, இது எஸ் த்ரீ. எங்கள் வீடு வந்து எஸ் ஃபோர். கார் பார்க்கிங் இதெல்லாம் வந்து நாற்பது ஐம்பது வருஷம் முன்னே கட்டின வீடு. நாற்பத்தஞ்சு வருஷம் எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷம்.
இது எஸ் ஒன் பிளாக்கு. இது பாருங்கள், பிள்ளைகள் விளையாடுறதுக்கு சின்ன பசங்களுக்காக. இது இங்கே கொஞ்சம் பெரியவங்க உட்கார்ற மாதிரி பெஞ்சு, ஸ்டோன் பெஞ்சுன்னு சொல்லிட்டு மர பெஞ்சு தான். இந்த சென்னையில் இது மாதிரி இருக்கும். சென்னையில் நிறைய பெருசு, நிறைய இடத்துல இது மாதிரி பார்க் இருக்கும். அதுக்கப்புறம் வெளியில் அந்த ப்ளூ கலர் தெரியுது பாருங்க, அது அவுட்டர் அந்த பக்கம். எல்லாம் அங்கங்கே ஒரு கார்டன். இது வந்து ஜே பிளாக் உள்ள கார் பார்க்கிங். இவங்களுக்கெல்லாம் மழையில் இருக்கிற மாதிரி இருக்காது, ஓப்பனாக தான் இருக்கும். இந்த பக்கம் உள்ளவங்க மேனேஜர், இவங்களுக்கு எல்லாருக்குமே ஓப்பனில் உள்ளே இருக்கும். ஆனால் இதுலேயும் கொஞ்சம் பேர் நாங்கள்லாம் வெளியில் தான் விட்டுருக்கோம், இடம் இல்லை. ஒரு கார் துடைக்கிறவர், எல்லார் காரும் மாதத்துக்கு ஐநூறு தான். டெய்லி துடைப்பாக இருப்பாருங்க. நேபாள் நல்லா வேலை செய்வாங்க. இந்த ரோட்டில் நாங்கள் எல்லோரும் சுற்றி ரவுண்ட் அடிப்போம். ஃபுல்லாக செடி தான், மரத்துக்கெல்லாம் நம்பர் போட்டிருப்பாங்க. இந்த பாருங்கள், இடம் இல்லைன்னா காரை வெளியில் விட்டுருப்பாங்க. புதுசாக யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு இடம் இருக்காது. அது மாதிரி யாராவது ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி போனால் அவங்கள்ட்ட முன்னாடி நம்ம சொல்லி வச்சோன்னா அவங்க இடத்துல நம்ம கார் விட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் இங்கே ஸ்கீம் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், ஏழு மாடி. எங்களோடது ஃபிஃப்த்து ஃப்ளோரு. லிஃப்ட்டுக்கு போகிற வழி ரெண்டு லிஃப்ட் இருக்குது. இங்கே எல்லாருக்கும் பேர் பலகை இருக்குது. இங்கே பிள்ளைங்க சைக்கிள், இங்கேயும் காரு, ரெண்டு வழியாக வரலாம். அந்த ஸ்டேஜ் காட்டுறேன். லிஃப்ட் ஆன் பண்ணியாச்சு. லிஃப்ட்டு போகுது, பழைய காலத்து லிஃப்ட்டு. சின்ன பசங்க விளையாடுறதுக்காக எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எல்லாம் விளையாடுறாங்க பாருங்கள் பிள்ளைகள்லாம்.